நைன்டிஸ்க்கும் டூ கேக்கும் love இருக்கு இல்லையா, என்ன டிஃபரன்ஸ் நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு நைன்டிஸ்ல வந்து எப்படி இருப்பாங்கன்னா, ரொம்ப அவங்க ஒரு- ஒரு காட்டுல ஒரு பூ தான் பூக்கும், ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தான், என்ன ஆனாலும் உங்களை விடக்கூடாது. சப்போஸ் அவங்க போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேற love இல்ல, அந்த மாதிரி இருப்பாங்க. இப்ப இருக்கிற டூ கே இல்ல, நீ போனியா உன்னை விட பெட்டரா வேற யாராவது வருவாங்க, சரி நீ இல்லையா வேற யாராவது பாத்துக்கலாம். சோ அந்த மாதிரிதான் இருக்கிற மாதிரி இருக்கும்னு தோணுது. டூ கேல வந்து ரொம்ப ரேரா இருக்கு. அந்த நைன்டிஸ்ல இந்த மாதிரி அந்த ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க அந்த மாதிரிலாம் இல்ல இப்போதைக்கு. டூ டூ கே பொறுத்த வரைக்கும் திடீர்னு அவங்க கூட ரீபவுண்ட் ஆகுறது இல்ல, வேற யாரு கூட ரீபவுண்ட் ஆகுறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ அந்த மாதிரி இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
அப்ப டூ கே பொறுத்த வரைக்கும் யார்கிட்டயும் ட்ரூ love இல்லைன்னு சொல்றீங்க?
ட்ரூ love இல்லைன்னு சொல்ல மாட்டேன், ஸ்டில் நிறைய பேர் இருக்காங்க. பட் எல்லாருக்கும் அது கரெக்டா அமைதான்னு கேட்டா இப்ப இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு டவுட். ஏன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட்னா தயிர் சாதமா தயிர் சாதம், சாம்பார் சாதமா சாம்பார். இப்ப அப்படிலாம் இல்ல, எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணுன்ற மாதிரி ஐடியால இருக்கனால உன்னோட ஒண்ணு பெட்டரா இருக்குமோ அந்த மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும் அப்படின்னு தோணுது.
அப்ப அதுக்கு பேர் லவ்வே கிடையாது இல்லையா?
கரெக்ட் தான். பட் இப்ப நிறைய சர்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ட்ரை பண்ண ஆரம்பிச்சு, இது கரெக்டா இருக்குமா இல்ல இது கரெக்டா இருக்குமா, ஏன்னா அவங்களுக்கே தெரியல அவங்களுக்கு என்ன மாதிரியான love வேணும் அப்படின்ட்டு. மேபி அது ஒரு ரீசனா இருக்கலாமோன்னு எனக்கு தோணுது.